Massive precision strikes on the three key nuclear facilities.
Your bold decision to target Iran's nuclear facilities with the awesome and righteous might of the United States will change history.
Israel Iran போரிலே இப்போது மிக பெரும் விளைவுகள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. எது நடக்கக்கூடாது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற போது அந்த விடயம் இப்போது நிறைவேறி இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஈரான் மீது இப்போது நேரடி தாக்குதலை நடத்தி இருக்கின்றது அமெரிக்கா. அதுவும் மிக மிக ஆபத்தான குண்டுகளை பயன்படுத்தி இப்போது ஈரானினுடைய அணு உலைகளை தரைமட்டமாக்கி இருக்கின்றது அமெரிக்கா என்ற செய்தியினை டொனால்ட் ட்ரம்பே இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதோடு அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு கடும் பதில் தாக்குதலாக இஸ்ரேல் மீது ஈரான் மிக பெரும் தாக்குதல் ஒன்றையும் நடத்தி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போரானது கடந்த 13ஆம் தேதி தொடக்கம் மிக தீவிரம் பெற்றிருந்தது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இஸ்ரேலானது திடீரென ஈரான் மீது வான்வழி தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதல் எதற்காக என்பதை இஸ்ரேல் நியாயப்படுத்தி இருந்தது. குறிப்பாக ஈரான் இப்போது அணுக்குண்டுகளை தயாரிக்கின்றது, எனவே ஈரானிடம் அணுக்குண்டுகள் தயாரிப்பதற்கான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கின்றது, எனவே இவற்றை இல்லாமல் செய்ய வேண்டும், இவற்றை அழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே குறிக்கோள் என்ற அடிப்படையிலே இஸ்ரேலானது ஈரான் மீது தாக்குதலை நடத்தியிருந்தது. ஈரானும் நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை என்ற அடிப்படையிலே பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது தாக்கியிருந்தார்கள். இதன் காரணமாக இஸ்ரேலிலும் பாரிய அழிவுகள், ஈரானிலும் பாரிய அழிவுகள் ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக ஈரானானது ஏவுகணைகள் மூலம் குறிப்பாக 7 நிமிடங்களிலே இரவு 2000 கிலோமீட்டர்கள் பயணிக்கக்கூடிய செயல் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இந்த இஸ்ரேல் மீது ஈரான் தாக்கியிருந்தார்கள். இதனால் இஸ்ரேலினுடைய டெல் அவி போன்ற பல நகரங்கள் மிக பெரும் சேதத்திற்குள்ளாகி இருந்தது. 50 வரையிலானவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதே போன்று இஸ்ரேல் தங்களுடைய விமானங்களினூடாக, அதாவது இந்த போர் விமானங்களினூடாக ஈரானினுடைய டெஹ்ரான் மற்றும் அதே போன்று போர்ட்டோ போன்ற பகுதிகளிலே தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். ஈரானிலும் இந்த தாக்குதல் காரணமாக, அதுவும் ஈரானினுடைய தலைநகரான தெஹ்ரானில் இருந்து மக்கள் இடம்பெற வேண்டிய நிலை ஏற்பட்டது மாத்திரமல்லாமல் 200 வரையிலானவர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் 1000 வரையிலே காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி ஒரு மிக பெரும் பேசுபொருளாக போகின்ற போதுதான் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துமா, காரணம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக என்று பல கேள்விகள் இருக்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார், தாக்குதல் நடத்தலாம், தாக்குதல் நடத்தாமலும் போகலாம் என்ற அடிப்படையில். ஆனால் இப்போது அந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. ஈரானின் மீது இப்போது அமெரிக்கா மிக பாரிய அதிகம் அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய குண்டுகளை பயன்படுத்தி இப்போது தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றது. இன்றைய தினம் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதுவும் இந்த ஈரானிலே அணு ஆயுதங்கள் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்ற இந்த போர்ட்டோ என்று சொல்லப்படுகின்ற பகுதி, அந்த பகுதியிலே இருக்கின்ற மலைகளுக்கு அடியிலே குடைந்த அணு ஆயுத தயாரிப்பிலே ஈடுபடுகின்றார்கள் என்றும், அதோடு இஸ்பஹான் போன்ற பகுதிகளிலும் அணு ஆயுத தயாரிப்புகள் இடம்பெற்று வருவதாகவும் பல காலமாக குற்றம் சுமத்தப்பட்டு இப்போது அமெரிக்கா, அதுவும் தாங்கள் அமெரிக்கா அந்த குண்டை பயன்படுத்தினால் அந்த குண்டு, அமெரிக்கா பயன்படுத்த போகின்ற அந்த குண்டினால் தான் ஈரானிலே இருக்கின்ற அணு உலைகளை அழிக்க முடியும். காரணம், ஈரானுடைய அணு உலைகள் அமைந்திருக்கின்ற பகுதிகள், அதாவது அணுக்குண்டு தயாரிக்கின்ற பகுதிகள் இந்த போர்ட்டோ போன்ற இடங்களிலே மலைகளுக்கு கீழே 80 மீட்டர் ஆழத்திலே அமைந்திருக்கின்றன. சாதாரணமாக குறிப்பாக இஸ்ரேலிடம் இருக்கின்ற குண்டுகளையோ அல்லது வான்வழி தாக்குதலினூடாக ஈரானிலே இருக்கின்ற அணு உலைகளை அழிக்க முடியாது. அதுவும் அமெரிக்காவிலே இருக்கின்ற பங்கர் குண்டுகள் அல்லது பாதாள குழி குண்டுகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த GBU 57 என்று சொல்லப்படுகின்ற 13,000 கிலோ எடை கொண்ட அந்த குண்டுகளை மாத்திரம் பயன்படுத்தினால்தான் அந்த ஈரானில் இருக்கின்ற அணு உலைகளை அழிக்க முடியும் அல்லது அணுக்குண்டு தயாரிப்பு நிலையங்களை அழிக்க முடியும். அதுவும் அமெரிக்காவினுடைய அந்த 13,000 கிலோ எடை கொண்ட இந்த GBU 57 என்ற அந்த குண்டுகள் கிட்டத்தட்ட 18 மீட்டர் வரையிலே தரையை, அதுவும் இந்த சுவர்களை, கான்கிரீட் சுவர்களை ஊடுருவி செல்லுமா. அதன் பின்னர் அடிக்கப்படுகின்ற குண்டுகள் இலக்கை தரைமட்டமாக்கிவிடும் என்ற அடிப்படையில் சொல்லப்படுகின்றது. இதனால் அந்த குண்டுகளால் மாத்திரம்தான் அந்த இலக்குகளை, அதாவது ஈரானிடம் இருக்கின்ற அணுக்குண்டுகளை அழிக்க முடியும் என்று சொல்லப்பட்ட வேளையிலே இன்றைய தினம் அதனையும் இப்போது அமெரிக்கா நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். எனவே இப்போது ஈரான் மீது அமெரிக்கா 3 இடங்களில், ஈரானுடைய மிக முக்கியமான 3 தளங்கள் மீது, அதாவது 3 நகரங்களினுடைய தளங்கள் மீது அமெரிக்கா நேரடி தாக்குதல், அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவு என்று இல்லாமல் நேரடியாகவே அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. போர்ட்டோ பகுதியிலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த போர்ட்டோ பகுதிகளிலே தான் மலைகளை குடைந்து இந்த ஈரான் தங்களுடைய அணு ஆயுத சோதனையை நடத்துகின்றார்கள் என்ற செய்தி வந்திருந்தது. அதே போன்று இந்த இஸ்பஹான் என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலும் அணு ஆயுத சோதனை நடத்தப்படுகின்றது என்ற அடிப்படையிலே அதன் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் பல நகரங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. உடனடியாக தங்களுடைய தொலைக்காட்சியிலே தோன்றியிருந்த டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார், அமெரிக்காவுடைய ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் ஈரானிலே இருந்த அணுக்குண்டு தயாரிப்பு நிலையங்களை அழித்து விட்டோம், இந்த போர்ட்டோ மற்றும் ஸ்பஹான் போன்ற பகுதிகளில் இருந்த இடங்களை முற்றுமுழுதாக தரைமட்டமாக்கி விட்டோம் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த தாக்குதல் அவர்கள் உடனடியாக சமாதானத்திற்கு திரும்ப வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அது சமாதானம் என்று அவர்கள் தங்களுடைய வார்த்தைகளிலே சொல்கின்றார்கள், அடிபணிய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே சமாதானத்திற்கு ஈரான் திரும்பாவிட்டால் ஈரான் மீது விளைவுகள் மோசமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே நேரடி தாக்குதலை நடத்திவிட்டார்கள். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஈரானும் கடும் தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கின்றது. இஸ்ரேலிலும் பல கட்டிடங்கள் சேதமாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கின்ற பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார், வரலாற்றிலே மிக முக்கியமான வேலையை செய்திருக்கின்றார் என்றார் டொனால்ட் ட்ரம்ப். எனவே இதுவரையிலே அமெரிக்க ஜனாதிபதிகள் செய்யாத வேலையை டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கின்றார். அவர் வரலாற்றிலே இடம் பிடித்திருக்கின்றார். இந்த துணிகர செயலை நாங்கள் பாராட்டுகின்றோம் என்ற அடிப்படையிலே ஆங்கில மொழி வழி மூலம் அவர் தன்னுடைய மக்கள், அதாவது தன்னுடைய கருத்தையும் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது இரண்டு பேரும் கூட்டு பேச்சுவார்த்தையினூடாக இந்த விளைவை நடத்தி இருக்கின்றார்கள். எனவே ஈரான் தனித்து போய்விட்டதோ என்ற ஒரு கேள்வியும் பலரால் எழுப்பப்படுகின்றது. காரணம், ரஷ்யா ஏன் இதற்கு எதிர்வினை ஆற்றவில்லை என்ற ஒரு கேள்வியும் பலரால் எழுப்பப்படுகின்றது. சீனா ஏன் எதிர்வினை ஆற்றவில்லை, வடகொரியா ஏன் எதிர்வினை ஆற்றவில்லை என்றெல்லாம் பலரும் கேள்வி கேட்கின்ற போது அமெரிக்கா, அதாவது பலரும் சொல்லி வந்தார்கள், இஸ்ரேலின் பின்னால் அமெரிக்கா இருக்கின்றது, ஈரானின் பின்னால் ரஷ்யா மற்றும் சீனா மற்றும் வடகொரியா, இப்போது பாகிஸ்தான் என்று எல்லாருமே இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு மிக பெரும் யுத்தமாக வரும் என்று. எனவே ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினாலோ அல்லது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவான கருத்தை தெரிவித்தாலோ இந்த நாடுகள் வரும், அதாவது ஈரானுக்கு ஆதரவான நாடுகள் வரும் என்று சொல்கின்ற போது இப்போது அமெரிக்கா ஆதரவு கூட தெரிவிக்கவில்லை இஸ்ரேலுக்கு, நேரடியாகவே ஈரான் மீது தாக்குதல் நடத்தி விட்டார்கள். அவர்கள் சொல்கின்ற விடயம், ஈரானிடம் இருக்கின்ற அணுக்குண்டுகளை அழித்து விட்டோம், ஈரான் அமைதிக்கு திரும்ப வேண்டும், திரும்பாவிட்டால் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே நீயே கொண்டு போய் தாக்குதலை நடத்திவிட்டு அமைதிக்கு திரும்பு என்றால் இது எந்த அளவுக்கு நியாயமானது என்று தெரியவில்லை. மாறாக இது ஒரு மிக பெரும் போராக மாறுவதற்கான ஒரு தீச்சுவாலையானது இப்போது பற்ற ஆரம்பித்திருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு ஈரான் தரப்பிலிருந்து இப்போது ஈரானுடைய ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கின்றார், அப்படி எந்த ஒரு அழிவும் எங்களுடைய பகுதிகளில் இடம்பெறவில்லை, அமெரிக்காவுடைய குண்டு தாக்குதல் உண்மைதான், ஆனால் அமெரிக்கா தாக்குதலை மேற்கொண்ட இடங்களிலிருந்து நாங்கள் அணு உலைகளை அல்லது அணு உலைகளை நகர்த்தி விட்டோம், அங்கிருந்த பொருட்களை எல்லாம் நாங்கள் நகர்த்தி விட்டோம், வெறும் இடங்கள் மீதுதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ஈரானும் சொல்லி இருக்கின்றது. இறப்பு விவரங்கள், காய விவரங்கள், சொத்திழப்பு விவரங்கள் ஈரான் வெளியிடவில்லை இன்னும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம் என்ற அடிப்படையிலே ராய்டர்ஸ் மற்றும் BBC போன்ற சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றன. எனவே இது ஒரு மிக முக்கியமான போராக இப்போது திரும்பி இருக்கின்றது. காரணம், இரண்டு மிக பெரும் நாடுகள் இப்போது கைகோர்த்திருக்கின்றார்கள். இந்த அமெரிக்கா வருமா என்ற கேள்வி இஸ்ரேலுக்கு பல பல நாட்களாகவே இருந்தது. ஆனால் இப்போது நேரடியாகவே அமெரிக்காவும் போரிலே குதித்திருப்பது என்பது மிக பெரும் பேரழிவுகளை உலகத்திற்கு கொண்டு வரப்போகின்றது என்பதுதான் உண்மையான விடயம். இதற்கு எதிர்வினையாற்றுவதற்காக அமெரிக்கா தளங்கள் மீது ஈரான் தாக்குதலை நடத்தினால் இது இன்னும் தீவிரமடையலாம். அதாவது Israel Iran போரானது அமெரிக்கா ஈரான் போராக மாறி போகும். இதைத்தான் அமெரிக்காவும் பல காலமாக விரும்பி வந்தது, எங்கே ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று. எனவே இப்போது அந்த சந்தர்ப்பம் அமைவது போன்றிருப்பதனால் இது ஒரு மிக பெரும் போராக மாறுவதற்கான வாய்ப்புகள் மாறிவிட்டதென்றும் பலரும் இப்போது குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற அன்டனியோ குட்டரஸ் அவர்கள் இந்த விடயத்திற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்க கூடாது, இது சமாதானத்திற்கு ஒரு மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு பலர் மனித உரிமைகள் அமைப்புகள் இதற்கு கடுமையான தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்ற போதுதான் இஸ்ரேல் தரப்பிலே அமெரிக்கானுடைய தாக்குதல் இப்போது பாராட்டுதலுக்குரியதாக மாறி இருக்கின்றது. எனவே இந்த விடயம் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கின்றது.
இன்றைய தினம் என்ன முடிவுகளை ஈரான் எடுக்கப் போகின்றது? மேலும் தாக்குதல்களை ஈரான் பலப்படுத்த போகின்றதா? அதுவும் அமெரிக்காவுடைய பல நகரங்கள், வாஷிங்டன் போன்ற நகரங்கள் எல்லாம் மிக பெரும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், ஈரான் ஒருவேளை தாக்குதல் நடத்தலாம் என்ற அடிப்படையில் இந்த விடயம் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக முக்கியமான நகர்வாக பார்க்கப்படுகின்றது. எதனை பயன்படுத்தினால் அந்த அழிவை ஏற்படுத்தும், அதை அமெரிக்கா பயன்படுத்தாது என்று பல நாட்களாக சொல்லுகின்ற போது அந்த குண்டு, இந்த GBU 57 என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆயுதத்தையும் இப்போது அமெரிக்கா பயன்படுத்தி இருக்கின்றது. அதுவும் ஊடக சந்திப்பில், அதுவும் தொலைக்காட்சியிலே தோன்றிய டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார், முற்றுமுழுதாக அழித்து விட்டோம் என்ற அடிப்படையில். ஆனால் ஈரான் தரப்பு சொல்கின்றது அப்படி எதுவும் நடக்கவில்லை என்ற விடயத்தையும் சொல்கின்றார்கள். எனவே இது எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது இந்த போரிலே என்பது தொடர்ச்சியாக வருகின்ற காணொலிகளை நானும் தர தயாராக இருக்கிறேன். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.